அர்ச்சுனாவுடைய நிதி நிலைமைகள் மிகவும் மோசமாக இருக்கிறது. உலக நாட்டிலே இருக்கின்ற, வெளிநாடுகளிலே இருக்கின்ற யூடியூப் சேனல்கள் முதல் உதவி செய்தவர்கள் வரை பலர் அர்ச்சுனாவுக்கு உதவுவதை நிறுத்திவிட்டதன் காரணத்தினால் அவருடைய நிதி நிலைமை பற்றாக்குறையால் நாமல் ராஜபக்சவை அர்ச்சுனா நிதி தேவைக்காக அழைத்தாரா? வருகின்ற தேர்தல்கள், ஆட்சி காலங்கள் அல்லது வருகின்ற ஒவ்வொரு நகர்வுகளிலேயும் அர்ச்சுனா நாமல் ராஜபக்ச குடும்பத்தை முழுமையாக ஆதரிப்பாரா, ஆதரிக்க போகின்றாரா? பிரபாகரன் என்னுடைய கடவுள், அதே போன்று சிங்கள மக்களுடைய கடவுள் ராஜபக்ச அவர்கள் என்று அர்ச்சுனா பகிரங்கமாக கூறியது அர்ச்சுனாவுடைய யதார்த்தத்தில் பகிரங்கமாக தன்னுடைய மனதிலே இருந்த கருத்துக்களை சரியாக கூறியிருக்கிறார் என்று பலருடைய கருத்து இருக்கிறது. இறுதிப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த அந்த ராஜபக்ச குடும்பத்தை இப்பொழுதும் ஒரு கடவுளாகத்தான் அவர்களும், அதாவது ராஜபக்சவை தோற்கடித்தவர்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மறைமுகமாக அர்ச்சுனா கூறுகின்ற அந்த செய்தியாக இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு அர்ச்சுனா அவர்கள் விலை போய்விட்டார்கள். ஆனால் அர்ச்சுனா தன்னை விலைக்கு விற்றிருக்கலாம், தன்னுடைய வறுமையை விற்றிருக்கலாம், தனது பொருளாதார தேவையை விற்றிருக்கலாம். ஆனால் பிரபாகரன் மீது வைத்திருக்கின்ற அன்பும் பாசமும் பற்றும் அதே வேளையிலே அந்த தேசிய பற்றும் தேசிய அந்த நோக்கும் மாறவில்லை என்று சில ஊடகங்கள் கூறுகின்றன. ஏன் அர்ச்சுனாவிற்கு ஒரு பிரச்சனையாகுகின்ற பொழுது, விடுதலை புலிகளை பற்றி புகழ்ந்து பேசுகின்ற பொழுது, பிரபாகரனை பகிரங்கமாக ஆதரிக்கின்ற பொழுது, பிரபாகரனை எதிர்க்கின்ற நாமல் ராஜபக்ச குடும்பம் எதற்காக நாமல் ராஜபக்ச உடனடியாக கிளம்பி அவரை காப்பாற்றுவதற்கு புறப்பட்டு வர வேண்டும்?